எத்தனை வருஷம் உழைப்பு இந்த சைக்கிள்?
உதுப்பை நான் இடம்பெயர்ந்து போய் வந்தேன், எடுத்து நான் பண்ணி 87 வயதா.
எத்தனை வருஷம் இருக்கும்? உண்மைக்கும் 87 வயசு. 87 வயசுல விவசாயம் செய்யறத நம்பவே இல்லை. நான் பஸ்ஸில் போகிறோம் நீங்கள் அது மாட்டரு.
எரிப்போட்டு
அப்போ நீங்கள் ரசாயனம் பாவிக்கிறதோ?
250 ரூபாய்க்கு ஒரு ரலி சைக்கிள் வண்டி வச்சு ஓடுனேன்.
ஜி 250 ரூபா.
250 ரூபாய்க்கு நம்ப மாட்டீங்க.
யாழ்ப்பாணத்தில் கருப்பு மழை பெஞ்சிருக்கு.
ஓ, இங்கே மட்டுமல்ல, இங்கே நீர்.
சரி, ஐயாவுக்கு வந்து காதல் திருமணமா? இது எத்தனை வயசுல கல்யாணம் கட்டினீங்க? ரகசியமாக சொல்லுங்க எனக்கு ஒன்று.
எனக்கு வந்து மற்ற 3 பேரும் பிரான்ஸில்.
3 பேரும் வெளிநாடு, விவசாயம் செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்க.
ஓ, பிரான்ஸில்
வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு ஹாய் சொல்லிவிடுங்க உங்களோட பிள்ளைகளுக்கு.
ம். ஓ, அவ இப்போ எழும்பி இருக்கணுமோ என்ன தெரியும்.
இல்லை இல்லை, இது இப்போ போட மாட்டோம்.
பாய்.
இன்னொரு இளம் சமுதாயம் வந்து இப்போ எல்லாருமே வந்து வெளிநாடு வெளிநாடுன்னு போயினா அவைகளுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
ஆ. ம்.
எங்களோட நாட்டில் உழைக்க இல்லாதா?
அதுகள் வந்து இப்போ நீங்கள் நான் சொன்ன இது என்னது, நேற்றெல்லாம் நீங்கள் பாப்பியல், ஐயோ இந்த சின்ன பொடிகள்.
ம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கோப்பாய் தெற்கு பகுதி, நான் குறிப்பிட்டு இதை நினைச்சுன்னா இது இருவாழை பகுதி என்று, ஆனால் இருவாழையிலிருந்து இங்கே கோப்பாய் தெற்கு என்று சொன்ன விசாரிக்க இப்போ நாங்கள் வந்து ஒரு பயற்றம் தோட்டம், இது ஃபுல்லாகவே கணக்க விஷயங்கள் அங்கால வந்து வத்தால தோட்டம் வெயில் கொளுத்துது. அந்த நேரம் வந்து ஒரு ஐயா வந்து இதில் பாத்தி கட்டி கொண்டு இருந்தவர் இந்த பயத்தம் தோட்டத்துக்கு. அப்போ ஐயாவோட கேட்க நிறைய விஷயங்கள் எல்லாம் சொன்னார். தம்பி இப்படி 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 இளம் சமுதாயம் ஒன்றும் செய்தில்லை, எங்கட இதுதான் கடைசியில் விவசாயம் போகுது அப்படின்னு கணக்க விஷயங்கள் சொன்னார். இப்போ ஐயாவோட போய் காய்க்க போகிறோம். இந்த பயத்தம் தோட்டம் சம்மந்தமான விஷயங்களையும் காய்ச்சி உங்களுக்கு வந்து அறியப்படுத்த போகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து இந்த 7 அடிக்கு அந்த கிழுவம் தடி மற்றது மரவள்ளி தடிகள் நட்டு அதில் வந்து இந்த பயட்டம் கொடிகள் வந்து படர விடப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனால் ஐயாட்ட சும்மா கேட்டான், இப்படி வந்து வளர்ந்து விளைச்சல் தரக்கூடிய அளவுக்கு வந்தால் வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு வந்து ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வந்து பறித்து கொண்டிருக்கலாம்னு ஐயா சொன்னவர். இதில் ஐயா ஒரு கொஞ்சமும் பறித்து வச்சுக்கிறார். அப்படி இதில் ஒரு சிறிய ஒரு பரப்புக்கு தான் இந்த பயிற்றம் போட்டிருக்கு. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால கத்தரி போட்டிருக்கணும். இதுதான் அந்த கத்தரி. ஆனால் நான் நினைக்கிறேன் மருந்து பாவிக்காமல் இயற்கையாக செய்தபடியே இதில் வந்து இந்த புழுக்கள் எல்லாம் அடித்து இதில் ஓட்டையாக இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் 1-2 காயல் காய்ச்சிருக்கு பாருங்க, இதில் இருக்குது. முதல்ல எல்லாம் இந்த கத்தரியை பார்த்தா நல்லா இதுக்கு மருந்துகள் அடித்தா வந்து நல்ல நீளமாக வந்திருக்கும். இப்படி மருந்துகள் அடிக்காமல் சும்மா விதை எடுக்கிறக்காண்டி சில பேர் போட்டு விடணும். அதுக்காண்டி தான் இதுகள் அப்படியே போட்டிருக்கு. ஐயாட்ட போய் காய்ப்போம்.
என்ன அது வாழை வெட்டி கொண்டிருக்கிறீங்க?
இது இந்த இது கொழுந்து பிடிச்சி கட்டுறது என்ன?
கட்டுறக்கா? இதை நான் வைக்கிறேண்ணா.
ஆ
இதில் கதைச்சா அங்கே வெளிநாட்டு இது மைக்கை.
ஆ
இப்போ இதில் கதைச்சா தான் நீங்கள் இதில் கதைக்கிறவங்க அங்கே ரெக்கார்ட் ஆகும். சரியா?
ம்
உங்களோட குரலை வடிவம் எடுக்க போகிறோம்.
ஆ
அப்போ இதில் போடுறோம். சரி, போட்டாச்சு. சரி, நீங்கள் இனி கதைக்கிறதா தெளிவாக கேட்கும். ஆ
கொழுந்துகளை கட்டுற பைத்தங்காய் பிடுங்கி பிடி கட்டுறது.
ஆ
ரெண்டால் இந்த கொழுந்துகளை கணக்காக விட்டால் அது அப்படியே சுற்றி சுற்றி கொண்டு வந்தேன்டா பூக்குறது காய்க்கிறது குறைக்கும்.
ம் குறையும்.
அதுக்காண்டி தனி கொடியாக அங்கே அங்கே வளர்ந்து வளர்ந்து இட பார்த்தீங்களே, அதுகளே அப்படியே விட்டு ஒவ்வொன்று ஒன்றா பிடிச்சி கட்டி கொண்டு வந்தால் ஐத கொடி காய்க்கிறது கூட.
ஆ ஆ சரி சரி. ஐயா வந்து கணக்க விஷயங்கள் வந்து சொன்னவர் வீடியோவுக்கு முன்னாலே. உங்களோட பேரை சொல்லுங்க முதல்.
நடராயா சேதுநாதர் நடராயா
நடராஜன் ஐயா. சேதுநாதர் நடராஜா.
ஓ ஓ
அப்போ அப்பாண்ட பேர் சேதுநாதர்.
ஓ ஓ கதிரவீடு.
அப்பாண்ட பேர் கதிரவேல்.
ஓ அது தெரியாது பெரிய
அவர்கிட்ட அப்பாண்ட பேர் தெரியல. எந்த பேர் அலஸ்டீனா?
அலட்சியம்
ஆ, அலட்சியன். என்னது?
அலட்சியம்.
ரைட். இப்படித்தான் எங்கட அம்மம்மா எங்கட பேர் இப்போத்த கால பேர்கள் வாய்க்கில் வராதானே.
ஓ ஓ
எங்கட அம்மம்மா இப்படித்தான் கூப்பிடுவா. அதே மாதிரி ஐயாவை கூப்பிடுற அலட்சியன், அலசு, அலட்சியன் அப்படி கூப்பிடுவிடும்.
ஆ
எத்தனை மணிக்கு வந்த நீங்கள் தோட்டத்துக்கு?
நான் 7, 7:30 மணிக்கு வந்தேன். நீ போய் சேர்ந்து தான் பெறுவேன்.
7:30க்கே வந்துட்டீங்க. ம்.
தண்ணி நீ குடிச்சிட்டு.
இப்போ தண்ணி பாய்ச்சி இருக்கிறீங்க. எத்தனை மணி?
இது நேற்று இறைச்சி. நான் நேற்று
ஆ, ஆனால் நேற்று வச்ச தண்ணி என்ன அந்த இதுக்கு இருக்கு என்ன?
இருக்கும். இது கொஞ்சம் விட்டு கட்டுறது ஏன்டா வெக்க கூட அங்கால புழுதி இஞ்சால புழுதி.
ஆ ஆ ம்
அப்போ தண்ணி கொஞ்சம் கூட விட்டு தான் கட்டுறது.
ஆ
கட்டுறது நின்று பிடிக்க ஒரு 4-5 நாளாக நிற்கும்.
ஆ
பேருந்து திருப்பி இறைக்கும்.
ஆ ஆ ஆ
இனி கொடி காய்க்கிற நேரம் தானே, எல்லாம் கொடி தானே.
ம்.
அப்போ அதான்
இவ்வளோ வெக்கையாக இருக்குது. மழையை நம்பி சேர்ந்தீங்களோ இல்லாட்டி கிணறு?
இல்லை கிணறு உங்க புது கிணறு.
ஆ, பெரிய கிணறா?
ஓ ஓ பாருங்க பாருங்க.
பாப்போம்மா. தோட்ட கிணறு.
ம் ஓ தண்ணி நிற்குது, சேரும் எடுக்கணும், தண்ணி நிற்குது.
ஆ, நல்ல தண்ணி நிற்குது என்னையா?
தண்ணியால் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
இது ஆழ்பமோ இல்லை?
ஓ தாழ்ப்பா.
ஆ, இது தோட்ட கிணறு.
ஓ
இது மட்டும் தண்ணி நிற்கிது. மழை காலங்கள்ல தான் இப்படி கிணறு கிட்டவா தண்ணி நிற்கும். வேணாம், மழை காலம் பண்ணால் முட்டிடும் வேணாம்.
ஓ மேலே வரும்.
ம்.
இது பழைய நாளே சுண்ணாம்பு கட்டிடம் தானே.
ஆ
இந்த பொலி கல்லி வச்சு கட்டிக்கிறாங்க.
ஆ
பக்கத்தில் மழை பெய்ய அந்த அரிச்சு அரிச்சு கொண்டு வந்து கீழே மண் இறங்கி வரும்.
ம் ம்.
அதனால் சேறுகள் வந்துச்சு.
இந்த சைக்கிள் எவ்வளோ அது வேணுங்க?
இது அப்படித்து நான் இடம்பெயர்ந்து போய் வந்து 3500 ரூபாய்க்கு.
எவ்வளோ அதுக்கு எடுத்த நீங்கள்? 3000 3500 ரூபாய்க்கு எடுத்தீங்க. இப்போ சைக்கிள் எடுக்கின்ற எவ்வளோ தெரியுமே?
அது ம்
45,000 40,000 இல்லை சொல்கிறாங்க.
சரி.
அப்போ ஒரு 100 சைக்கிள் எடுத்தீங்கன்னா இப்போ வித்து பிஸ்னஸ் ஆக்கியிருக்கலாம்.
அது வர வேண்டிய ஆலம் வரும், போடி ஆலம் போகும்.
அப்போ இருந்த காசுக்கும் அப்போ காணியெல்லாம் எவ்வளோ பரப்பு போதும்?
ம் அப்போ காணி சீப்பர் தானே. இப்போ அதில் ஒரு 3 வரப்பு மறைச்சேன்னா 30 லட்சம் அந்த சந்தியால் போய் அந்த பழைய கட்டடங்கள்.
ஆ ஆ ஆ இல்லை, அந்த விலைக்கு காணி எடுக்கல. அது இதுக்கு விவசாயம் செய்கிற காணி என்றபடியாக அந்த விலைக்கு போகுது என்ன, இல்லாட்டி சரியான விலையாக போகுது இங்கால காணிகள். இது எத்தனை வருஷம் உழைப்பு இந்த சைக்கிள்?
உதுப்பை நான் இடம்பெயர்ந்து போய் வந்தேன், எடுத்தேன் நான் வன்னி
எத்தனை வருஷம் இருக்கு? ஒரு 40 வருஷம்.
80 97 98 வந்து எடுத்தேன் நான்.
98ல் எடுத்த நீங்கள் இன்னுமே.
சந்திரிகாண்ட இது இருக்கு, அப்பா வந்து எடுத்தா போகிறாரு.
ஆ ஆ ஆ
அதுக்கு முதல் கொண்டு போனால் வன்னியிலே ஒரு பிடிங்கன்னு கேட்டான்.
ம்
மருந்து அடிக்கிற பம்பும் சைக்கிளும் தாருங்க ஞாபகத்துக்கு எல்லாம் பின்ன கொடுத்துட்டு.
ம் இதில் எத்தனை வாழைக்குலை ஏற்றிருப்பீங்க இந்த கரியலை?
இல்லை 2 3 உள்ள கட்டலாம், கணக்கை காட்டி ஓடிடாது.
ம் இந்த கரியலை பாருங்க, இந்த கரியலை பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஆக்களை தெரியும். இந்த கரியெல்லாம் மனுஷிய புதுசாக கல்யாணம் கட்டினாங்க மனுஷிய ஒரு தலாணி ஒன்று தச்சுட்டு இதில் வச்சுட்டு இருந்து கொண்டு போடுறது. ஐயாக்கு ஞாபகம் இருக்கா நீங்கள் உங்களோட ஒய்ஃபை ஏற்றி கொண்டு போனது?
அது அந்த வன்னியில் கொண்டு விட்ட சைக்கிளில் அங்கேயும் போகிறேன்ட்டான்.
ம்
8 ஆண்டில் இப்போ அங்கே புன்னாலட்டு வரல சொந்தக்காரர் இருக்கணும், அங்கே தான் என்ன போய் செய்து கொண்டு போ இருக்கிறார் இருக்கிறார்.
ஆ இப்போ துணைவியார் இருக்கிறாவா? இருக்கிறா, துணை விரியாமல் இருக்கு.
உங்கள் அந்த நேர் வீடு அந்த எரித்து மாட்டை வச்சு கட்டி கிட கேட்டு அதுதான் வீடு.
ஆ ஆ சரி, உங்களோட தோட்டத்தை பார்ப்போமா இருக்கா?
பாருங்க,
நான் நினைச்சேன் நடக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் வயசாக வயசாக கொஞ்சம் இதான என்ன இந்த காலையில் நடந்த
கால் கொஞ்சம் கால் இது அப்பாவே சின்னதுலேயே இருந்தது, கொஞ்சம் இது பிரச்சனை காலம் போட்டுக்குதாரு. ஆ
இருந்தாலும் காலம் போனாலும் நீங்கள் விவசாயம் செய்கிறீங்களே இந்த வயதிலே.
ம்
இப்போ இந்த கணக்கு பேர் வந்து
1937ஆம் 36ஆம் ஆண்டு 26ஆம் தேதி கார்த்திகை மாதம் பிறந்தேன்.
ஆ
இன்றைக்கு எனக்கு 86 87 வயதா.
உண்மைக்கும் 87 வயசு. 87 வயசுல விவசாயம் செய்கிறேன்னு நம்பவே இல்லை. நான் இது வரைக்கும் 83 வயசு மட்டும்.
1936ஆம் ஆண்டு 1936ஆம் ஆண்டு கார்த்திகை 26 செவ்வாய்க்கிழமை காலை.
ஆ ம் ம் இப்போல்லாம் 45 வயசுலேயே சலரோகம் எல்லாம் கூடி அப்படியே படத்துருவோம்.
அது சாப்பாடுகளை பொறுத்து.
ம் அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க எனக்கு சொல்லுங்க, நான் கொஞ்ச நாள் இருப்போம்.
எங்களுக்கு அதிகமாக குராக்கன், மற்றது அரிசிமா, சோறு சாப்பிட்றது குறைவுனா, மற்ற மரக்கறி இதுகளை தந்து சாப்பிட்றத
ஆ ஆ ம் குரக்கனை என்ன என்ன மாதிரி நீங்களே போட்டு?
நாற்று போட்டு போய் அதை பிடுங்கி பார்த்து கட்டி நடுறது.
ஆ உங்களோட தோட்டத்திலே நீங்கள் உங்களுக்கு தேவையான குரக்கனை போடுறீங்க.
ம் இதுக்கெல்லாம் நடுற வேறு எங்கே இதுக்காக நடுற?
இப்போ உங்கள் மனசு குரக்கன் செய்து தருவாங்க வீட்டுக்கார்?
ஓ குராக்கன் கிடாக்கண்ண பிரச்சனை.
ஆ குரக்கனை என்ன புட்டு மாதிரியே இருக்கிறதோ இல்லைம்மா?
புட்டு களி இதெல்லாம் விரும்பினா கொஞ்சம் வெள்ளை மாவோட கலந்து கரைச்சி வச்சு தோசை சுடலாம்.
ம்
அப்படி இல்லை என்றால் இடியப்பம் வைக்கலாம்.
ம்
இடியப்பம் வைக்கிறது தனி மாவுலேயே வைக்கலாம், வெள்ளமாக கலக்க தேவையில்லை.
87 வயசுல நடமாடி விவசாயம் செய்கிறா. இது இந்த உணவுகள்லாம் நாங்கள் மறந்த உணவுகள் என்ன?
இந்த வாய்க்காலுக்குள்ளால போலி போகல.
போகலாமா?
ம் ம்
அப்போ இப்போ வந்து நாங்கள் பயிற்றம் தோட்டத்துக்குள்ள வாய்க்காலுக்கெல்லாம் நடந்து போகிறோம்.
ஆ ம்
இந்த பூ பூத்து இருக்குல்ல, இது பூத்து காயா வர்றதுக்கு எவ்வளோ நாளாகும்?
ஓ ஓ அது ஒரு 15 நாள் செல்லும். இப்போ இது பூத்திருக்குது.
ஆ
பூத்து வந்து இப்போ தான் அதான் நான் சொன்னேன் இந்த புது கொடின்னு சொல்லி.
ம் ம்
இங்கே இது தாண்டு வந்து இந்த பூவுக்குள்ளார ஒரு மெல்லிய தும்பு மாதிரி வரும்.
ஆ ரைட்டு, அதில் வந்திருக்கோம்.
வந்து வந்து அது காய மழை விளாண்டு பயலையில் இதுகளை பொறுத்தது மழை விளாண்டு நீளத்து வந்து ம்
ஆ நின்றுருக்கும் என்ன? இப்போ என்ன பசல போகிற நீங்கள்?
எரிப்போட்டு. ஆ ஓ
அது மாட்டரு. அப்போ நீங்கள் ரசாயனம் பாவிக்கிறதோ?
அது இருந்துட்டு இருக்கா பாவிக்கிறது அடிக்கிறது. உங்கள் ஒரு டேங்குக்கு 400 ரூபா விற்கிறாங்க.
ஆ அடிக்கிறதுக்கு மட்டும்.
மருந்தும் ஓ மருந்தும் பம்பும் கொடுத்து அடிக்கணும்.
ம் ஆ ம் அது என்ன இதுக்காண்டி அடிக்கிற இந்த இலையில ஓட்டை?
தேவையண்டா அடிச்சு கொள்கிறேன். இதுக்கு இப்போ தேவை இல்லை. இந்த பூ இருக்கு இல்லை, இங்கே பார்த்தீங்களே, இந்த பூவில் வந்து இங்கே புழு விழாமல் இங்கே பார்த்தீங்களே, இது பிஞ்சு.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ரைட் ரைட். அதான் அந்த அதில் ஒரு பூச்சி ஒன்று வருது.
அது இதுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அடிக்கிறேன்.
அந்த பூவில் இருந்து வந்த பிஞ்சு இதுதான் என்ன?
இது இனி கிழமை காலமே நேரமும் ஒரு மாதிரி வளர்ந்து கொண்டு போய்
இதில் புழு பிடிக்காம இருக்காக்க அடிக்கிறது. மருந்தடிக்காம விவசாயம் செய்யலாம். அப்போ
இந்த பயிருக்கும் மருந்து இதுக்கு கத்தரிக்காய் அடிச்சு ஆகும்.
அடிச்சே ஆகணும். அப்போ எல்லாத்துக்குமே தேவைதானே இப்போ வருது.
அடிச்சு இல்லை ஓ இப்போ இந்த மரவள்ளி எல்லாம் முந்தி மருந்து அடிக்கிறேன் இல்லை, மரவள்ளி தனி மரவள்ளி நட்டு பிடுங்கன்னா இப்போ ஒரு அழுக்கணவன் வந்து விழுகுது தடியில், வெள்ளி அழுக்கணவன் பிடிச்சா அப்படியே ரத்தம் மாதிரி வரும் இந்த தடியை.
அப்படி பழக்கப்பட்டுது, பயிரும் பழக்கப்பட்டுது. ம் ம் ஆ சரி. ஆ ம் சில வேளை மருந்து செய்கிறவங்களே அதுக்கான இதையும் அனுப்பிட்டு தான் மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க போல.
வீச்சம்.
என்ன நீங்கள் கடைசியாக எப்போ அந்த மருந்து அடிக்காமல் விவசாயம் செய்த ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ஓ ஓ இல்லை, நான் துவக்கத்தில் இருந்து 65ஆம் ஆண்டில் இருந்து இந்த தோட்டத்துக்கு செய்து கொண்டு வரேன்.
ஆ ம் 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 ம்
வயலுக்கேயும் செய்கிறேன். அது குத்தகை கொடுத்துட்டேன் நீலாது நெல் விதைக்கு இதுக்குள்ள என்ன ஏலக்கூடியதாக செய்து கொண்டு
ம் அப்போ உங்களோட பிள்ளைகள் யாராவது சொந்தக்காரர் திருப்ப அப்படியே விவசாயம் செய்கிறதுக்கு ஒப்புக்கொள்ளினமா இல்லை?
ஏலாட்டி விட்டுட்டு இருக்க சொல்லி சொன்னவ உங்களுக்கு என்னத்துக்கு அது
ம் ஆனால் உழைச்ச உடம்பு கேட்காதானே. ஏழு மட்டும் உழைச்சி கொண்டே இருக்கும். சும்மா இப்போ சும்மா இருக்கிறவருக்கு சும்மா இருக்க அது ஒரு இதாக இருக்கும்.
ஓ ஓ ஓ
வேலை செய்தவர்களுக்கு சும்மா இருக்க அது ஒரு சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும். என்ன?
சினமாக இருக்கும். ஒரு இடத்த நடுக்க இதுக்கு மேலே தான்.
ம் ஐயாக்கு எத்தனை பிள்ளைகள்?
4 பேர்.
4 பேர். 4 பேர் எங்க?
ஒருத்தர் உங்கள் இருக்கிற என்ன பக்கத்தில் அந்த அந்த இந்தியாவில் வீடு கட்டியிருக்கிறார்.
ம் ம்
மற்ற 3 பேரும் பிரான்ஸில்.
3 பேரும் வெளிநாடு.
ஓ பிரான்ஸில்
விவசாயம் செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்க.
இல்லை, குரக்கல் மாத்திரிச்சு, அரிசி மாத்திரிச்சு, மிளகாத்தூள் திரிச்சு அனுப்புனேன்.
அவ போ குரக்கன் மாத்திரிச்சு, அரிசி மாத்திரிச்சு, மிளகாத்தூள் அரிச்சு 3 பிள்ளைகள வெளிநாட்டுக்கு அனுப்பி இருக்கிறார். எந்தெந்த நாட்டில் இருக்கிறான்?
லண்டனில் இருக்கணும், மற்றது பிரான்ஸ், ரெண்டு தான்.
லண்டன், பிரான்ஸ், மற்றது ரெண்டு தான். லண்டன்லேயும் பிரான்ஸ்லேயும் இருக்கிறார்கள். உங்களோட அப்பா நினைச்சு நீங்கள் கட்டாயமே பெருமைப்பட வேண்டிய ஒரு தருணம் இது. சொல்லி புரிய வைக்கலாம் என்ன? இப்போ இந்த கொடி வந்து எவ்வளோ கால பயிரையா?
3 3.5 மாதத்துக்கு நிற்கும் தம்பி.
நீங்கள் வச்சு எவ்வளோ காலம் ஆயிட்டுது?
வச்சு ஒரு 1.5 மாதம் பேர்.
1.5 மாசத்துல இப்படி வந்துடும் என்ன?
ஓ ஓ ஓ அது பயலேழையம் பொறுத்து 1.5 மாதம் பெறும் வந்துட்டுது.
ஆ ஆ
இனி இப்போ சில நேரம் அங்காளி தரைக்கு திருப்பி தடி சந்திச்சு, அந்த நடுறதுக்கு தடி வேணும், மரவள்ளி தடி.
ஆ
செம்பாட்டுக்கு விசாரிச்சேன்னா தடி சந்திச்சால் ஒரு 500 ரூபாண்டே வைப்பேன்.
ம் இன்னும் வைக்கலாம்.
ஓ
இப்போ மரவள்ளி தடி கஷ்டமாக இருக்கு.
தடி அழுக்கணும், அதை கொண்டு வந்து இங்கே இல்லை இந்த வெள்ளையாக இருக்குது இங்கே பார்த்தீங்களா இந்த அழுக்கணும் இங்கே.
ஆ ஆஹா, இதில் ஒரு படம் மாதிரி படி தானே இது.
அப்போ அதை வச்சா பைத்தங்குடியில் வந்து நோய் தாவி.
நோய் தாவிரும் என்ன?
ம்
தென்னைக்கு எல்லாமே வந்து ஒரு நோய் ஒன்று வந்தது இல்லை?
இப்போ இந்த கருப்பு மழை பெய்யுது, தென்னம் பாலையே சோம்பி போச்சு. இப்போ தான் மழை பிறகு பெய்த அப்புறம் ஒரு மாதிரி குறும்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
அது அந்த கருப்பு மழை பெய்த அப்புறம் எல்லா பயிரும் மோசம்தான்.
ஆ ஆ இல்லை, உண்மையிலேயே அது மழையோட கலந்து வந்தது.
இப்போ அது கருப்பு மழை அப்படியே பெய்தது.
ஆஹா ஆ.
ஓ ஒரு நாள் இரவு எக்கச்சக்கமாக பெய்தது.
கருப்பு மழைண்டா என்ன வந்தது ஐயா?
அது இந்த தேர்காலம் இந்த டிசி மாதிரி மழை தண்ணி.
சீ, இது இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறேன்.
ஓ
வளமையாக ஒரு விஞ்ஞான ரீதியாக அங்கேயும் ஒரு வீடியோக்களை பார்த்துருப்போம். அந்த கழிவுகள் கடல் நீரோட கழிவு சேர்ந்து அது ஆவியாகி வர்றதுண்டு.
ஓ
இப்போ யாழ்ப்பாணத்தில் கருப்பு மழை பெஞ்சிருக்கு.
ஓ இங்கே மட்டுமல்ல, இங்கே நீர்வேலி கோப்பை இருவாலை அங்கால களியங்காடு இங்கெல்லாம் இந்த செபுலனி மரமெல்லாம் குளியல் எவ்வளோ குளியை பட்டி கொடுத்துருப்பேன்.
ம் ஆ ம்
அதெல்லாம் அப்படியே மூள் கயங்கி கொண்டு விட்டு இப்போ தான் இளநி பிடிக்கும்.
சரி,
மற்ற மழை பெய்த அப்புறம். ஆ ம் ம்
எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு என்ன? முதல்ல எல்லாம் எக்கச்சக்க பேர் விவசாயம் செய்திருப்பினோம்.
ஆ
ஆனால் இப்போ வெளிநாடுகளில் இறக்கணும் தானே, இங்கே காணாது அரிசி எல்லாம் வந்து இங்கே உற்பத்தி காணான்னு வெளிநாடுலேருந்து இறக்குமதி செய்யணும் தானே.
ஆ ஆ ஆ
அது அது என்ன என்ன கட்டம்? ஏன் அப்படி இங்கே செய்யலாமே இருக்கு முதல் செய்த அளவுக்கு?
அது சில பேர் இந்த சோம்பலாக இருக்கிறவ இப்போ பார்க்கல 10 10 கிலோ 2 கிலோ 2 பேக் அரிசி கொடுத்தாங்க. அதை விட சாப்பிட்றே சோம்பேறியாக இருக்கிறவ.
சாமரியா இருக்கு.
உண்மையிலே விவசாயம் செய்யணுமெண்டா தொடர்ந்து செய்து கொண்டால் தான் லாபத்தையும் நட்டத்தையும் அனுபவிக்கலாம்.
ம் ம் அப்போ ஆட்களை இருக்க வச்சு சாப்பாடு கொடுத்தா ஆட்கள் சோம்பேறி ஆயிரணும் மட்டும் சொல்லிடுறீங்க.
ஆ
ஒருத்தரே கொடுக்கக்கூடாது, அப்படியே உழைச்சி அவையில் முன்னுக்கு வரணும்.
இல்லை, அது இப்போ அந்த அரிசியெல்லாம் இப்போ வந்தது கொடுத்தது வெளிநாட்டுக்காரருக்கு இல்லைன்னுட்டாங்க.
ம் ஆ
ஆனால் ஒரு லைன் வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த அடுத்த லைன் வந்து கொடுத்தாங்க.
ம் ம்
அப்போ அவங்கெல்லாம் தெரியாது, அதை கொடுக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது அரசாங்க சொத்து.
ம் ம்
நாங்கள் வேணுமென்று தர சொல்லி வில்லங்கப்படுத்த இல்லை. அப்போ அதால் இது பேருந்து இப்போ எனக்கு இந்த வயது ஒரு காசுண்டு 190 ரூபா, 1900 ரூபா தாரது மாதமாக, 2000 இல்லை 100 ரூபா வெட்டுறது.
ம் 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 ம்
அப்போ அன்றைக்கு இந்த சமூக சேவை இந்த உதிரி ஒரு ஏடிஎஃப்சியில் இருந்த ஒரு மனுஷி வந்திருந்தது.
ம்
மனுஷி சொல்லிச்சது, உங்களுக்கு காசு வெட்ட போகிறேன்னு, என்னென்னா 3 பேர் இருக்கணும், உங்களுக்கு என்னது காசுன்ட்டு.
ம் ம் 3 பேர் இருந்தால் அவையில் கட்டாயம் அனுப்பியே தீரணும்னு நினைப்பு. நீங்கள் சொல்லிக்கலாம், நான் 87 வயசுலேயும் சொந்த கால் அடிக்கிறேன்.
நான் அப்போ சொன்னேன், மைய ஓ நான் அப்போ சொன்னேன் என்னென்றால் அவை தரணும் தராமல் விடுகிறோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
இந்த நிலைப்பாடு உங்களுக்கு என்ன ஐயா இப்படி கதைக்கிறீர்கள், இந்த நிலை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றேன்.
ம் அதான்.
ஐயா அங்கே இருந்து ஓர்டர் வந்திருக்கு, அதான் நான் வெட்டுறேன்.
ம். சரி, உங்களுக்கு இந்த விவசாயம் செய்கிறதுக்கு ஏதாவது மானியம், ஏதாவது பசலைகள் அப்படி ஏதாவது தரவையா?
நான் அதுகளை எதிர்பார்க்கிறேன்.
எதிர்பார்க்குறீல்ல, நீங்களே வேண்டி கண்டி போடுறது.
ஆ ஆ
இப்போ கூடுதலாக எல்லாரும் வந்து இந்த விவசாயம் விட்டுட்டு போகிறதுக்கு காரணமும் அதுதானே, மானியங்கள் இல்லை, மருந்துகளோட விலை அதிகரிப்பு.
ம் ஆ மருந்து விலை கூடத்தான். அது இல்லையே பெரு செலிக்ரோன் போத்தில் 16 ரவுண்ட்ஸ் போத்தில் 3600 ரூபா எடுத்தால் ஒரு சீசனை 2-3 பயிர் திருப்பி திருப்பி வைக்க அடித்து செய்யலாம் செலிக்கிறோம்.
ம் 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 ம்
இனி முந்தின மாதிரி மருந்து இல்லையே இப்போ.
ஆ ம் ம் ம்.
முந்தைய டெமரோன் வந்தது, அலரோன் வந்தது, பொலிடோல் வந்தது, எக்கோடாக்ஸ் வந்தது.
எனக்கு இந்த நீங்கள் சொன்னதுல இந்த பொலிடோல்லாம் ஞாபகம் வருது. ஏன்னா வந்து பொலிடோல் குடிச்சு தான் ஆக்கள் போகிறது என்ன.
எக்கோடாக்ஸ் ஓ அது ஒருக்கா அடித்த ஒரு கிழமைக்கு அந்த பக்கம் போகல. அவ்வளோ கேஸான சாமான் அந்த பிளாஸ்டிக் போத்தில் வாரது 16 ரவுண்ட்ஸ், இந்த 8 அவுன்ஸ் போத்தில் வரும், 16 ரவுண்ட்ஸ் போத்திலும் வரும்.
சரி. ஆ ஆ ம் ம் ம்.
உண்மை அதெல்லாம் தரம் குறை வந்து ஆட்கள் குடிக்கிறாங்களேன்னு தான் அப்போ ஏறியத்தனா இருக்க அதை நிப்பாட்டினோம், தரத்தை குறைச்சி அனுப்பணும்.
ஆ ஆ அதான் அதான். ஆ
அதை பிறகு
பொலிடோல் குடிச்சா ஆள் சரி. எவ்வளோ
சுவாசம் இல்லை, சுவாசம் ஏறுனாலே பிரச்சனை.
சரி.
ஓ
இப்போ மழையை ஒன்று பெய்யணும் இல்லோ?
மழை பெய்கிறத சொல்லிடல, அது ஒவ்வொரு நாளும் குணம் வைக்குது தானே.
ம்
ஆனால் இப்போ பெய்யுது, ஆடி மழை சில நேரம் பெய்கிறது.
ம்.
இந்த முறை பெய்யலை. இன்றைக்கெல்லாம் நல்ல மழை குணம் இங்கே பார்க்கலையே.
ஓ, மப்பாதான் இருக்கு லைட்டாக.
மழை குணம் இருக்குது, என்ன செய்யுது இது?
ஆனால் அங்கே வவுனியா எல்லாம் சரியான மழை.
சரி ராத்திரி உங்கள் மின்னி கொண்டிருந்து இந்த கச்சான் மூலைக்குள்ள மழை வருது வருதுன்னு பார்த்தா அது இங்கே இல்லை இல்லை கச்சான் காற்று இந்த மூளை எல்லாம் வாரது.
ஓ ம் ம். கஜானும் போட்டிருக்கிறீங்களா? ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்குள்ளே இருந்து நெடுக மின்னி கொண்டுட்டேன். நான் நினச்சா மழை பெய்யுமென்று பெய்ததுங்க, ஒன்றுமே
ஆ மழை வந்தால் தானே ஒரு சந்தோஷம் என்ன?
மழை வந்தால் இப்போ உழவுகள் இதுகளெல்லாம் உழவு வேணும்.
ம்.
உழுது வச்சா தான் பேருந்து அடுத்த பயிர் செய்யலாம்.
எத்தனை நாளைக்கு ஒருக்கா நீங்கள் தண்ணி அடிக்கிறீங்க?
கிழமைக்கு இருக்கா
ம். நீங்கள் தண்ணி அடிக்கிற கேட்கல.
கிழமைக்கு இருக்கா கிழமைக்கு இருக்கா இறக்கி கேமராவை பார்த்து.
இது பம்பளுக்கு தான் கேட்டால் நீங்கள் தண்ணி பாவிக்கிறீங்களா?
ஓ இல்லை இல்லை இல்லை
இல்லை, பாவிக்கிறே இல்லை.
ம், ஓகே.
அப்போ கேமராவை ஏற்பட்டுட்டது இறைக்கத்தான் பண்ணுவேன்டா, கொடியை பார்த்தா தெரியும்.
ம் ம் ம்
வாட்டம் கொடுக்கும்.
ம்
அப்போ டக்குன்னு இறைக்கும். இது இப்போ ஒரு கிழமைக்கு மேலே இறைச்சா நேற்று பின்னேரம் தான் இது இறைச்சது.
ம். இப்போ நான் கொஞ்சம் பைத்தங்க காய வேண்டி போடுறேன்டா ஐயா, சும்மா மருந்து ஒன்றும் அடிக்காமல் தண்ணி மட்டும் கொடுத்து கொண்டு இருந்தா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
ம் ம்
இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்களா மருந்தடிக்காமட்டா காய்க்குமா?
ம் கொடி காய்க்கும். ஆனால் மண் வந்து மண் வளம் சீராக இருக்கும்.
சீராக இருக்கணும். இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் இந்த மண் திறம் மண்ணுண்டா இந்த மண் யாழ்ப்பாணத்தில் செம்பாடு.
மண் செம்பாடு செம்பாடு செம்பாடு. அது ராஜ இல்லை, உங்கள் அந்த சேர்ச்சுக்கு அங்கால செம்பாடு தானே.
அதுங்களை அங்கே அச்சுவேலி அங்கால போகணும்.
இந்த மெயின் ரோடு இருக்குது.
அங்கால இது என்ன மண்? இது லைட்டாக ஒரு இதடி மணல் மண்.
இது மணல் மண். மணல் இருவாடு.
ஏன் இங்கால கடலோ
இல்லை இல்லை, இது உங்கால வயல் நெல் விதைக்கிறது.
தரவை?
அதில் எல்லாம் இதாக கிடக்கு நெல் விதைக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐதான் ரெண்டா தான் கொடி காய்க்கும், நெருங்கினா காயாது.
ஆ நெருங்கினா காயாது, ஐதான் ரெண்டா தான் காய்க்கும்.
ம் ஆ ஆ
சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்கு. என்ன சிறு வயதில் பழகின நண்பர்கள் எல்லாரும் இப்போ
எல்லாரும் அநேகமாக கூட இருந்தாக போயிட்டோம்.
போயிட்டுனா. ம் ம்
இப்போ இருக்கிறது ரெண்டொரு பேர் இருக்கணும், அவ ஏறாமல் இருக்கிறாங்க.
ம் ம்
திருநெல்வேலி ராமசாமி பரிகாரி வீட்டுக்கு இந்தியாவில் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ
மற்றவர் ஒரு ஆள் கொக்குவில் இருக்கிறார்.
ம்
இன்னும் ஒரு ஆள் புன்னால கடவுள் பிள்ளையாளு பக்கத்தில் ஆயாக்கடவு அங்கே இருக்கணும்.
ம் ம். சரி, இவ்வளோ கால அனுபவத்தில் வந்து இப்போ வாழ்க்கைண்டா என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ம் அது ஓடந்தான் ஓடந்தான்.
ஓடந்தான், ஓடிக்கொண்டே இருக்கணும். எப்போ அலை அடிக்குதோ கவலை வேண்டியதா.
அவ்வளோதான் செய்ய. அது மெய்ய ஒவ்வொருவருக்கும் ஒரு தலைவிதி இருக்கு.
ஆ
செய்கிற வேண்டிய காலம் செய்கிறோம், செய்யாத காலம் போகும்.
ம் போகும்.
அதுக்கு கவலைப்படக்கூடாது.
போனால் போகட்டும், சேர்ந்தா சேரட்டும், அதுதான் வாழ்க்கை.
வேண்டும்.
என்ன எப்பவும் ஓடிக்கொண்டே இருக்கணும்.
ம் ம்
நிற்கிற தருணம் வரவே வராதுடா.
ஆ ஆ ஆ
இப்போ சில பேர் யோசிக்கணும் தானே, ஒரு கட்டத்தில் இவ்வளோ வந்த அப்புறம் நாங்கள் நிற்போம், இவ்வளோ வந்த அப்புறம் நிற்போம் என்று.
ஆ ஆ ஓடிக்கொண்டே இருக்கும்.
அப்படி இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கும். அதான் என்ன இளம் சமுதாயம் வந்து இப்போ எல்லாருமே வந்து வெளிநாடு வெளிநாடுன்னு போயினா அவைகளுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
ம்
எங்கட நாட்டில் உழைக்க இல்லாதா?
அதுகள் வந்து இப்போ நீங்கள் நான் சொன்ன இது என்னது, இப்போ இன்றைக்கு ஞாயிற்று இந்த திங்கக்கிழமை நேற்றெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள்.
ம்
ஐயோ இந்த சின்ன பொடிகள் அதுகளுக்கு தாயதப்பன் மோடு சைக்கிளையும் பண்ணி கொடுத்து ரெண்டு போது.
ம்
முதல் முதல் துவக்கத்தில் பண்ணாண்டா சாம்பேசிவம் கடையில் டவுனுக்கு 250 ரூபாய்க்கு ஒரு ரலி சைக்கிள் வண்டி வச்சு ஓடுனா 250 ரூபாய்க்கு நம்ப மாட்டீங்க.
ம் ம் ஜி 250 ரூபா
ஒரு கிட் பேக்கும் ஒரு பம்மும்.
சொல்லு.
இன்றைக்கு பைத்தங்க 150 ரூபா விற்றா நாளைக்கு சாவச்சேரி கொடிக்கு அவன் பைத்தங்க வந்தேன்டா 100 ரூபா விற்கும்.
அது ம் 100 ரூபாய்க்கும். அதான் இருக்கிற சிக்கல், அதான் டெக்னிக் உண்டுண்ணா.
அது அது அப்போ அதில் வந்து ஒரு சில நேரத்தில் வியாபாரி அனுபவிக்கிறான், விவசாயிக்கு அது போய் சேரில்லை.
ம்
ஒரு சில நேரத்தில் விவசாயிக்கு போய் சேரு.
அதான் அதான். அந்த அண்டை கொண்டு போகிற விலை அடுத்த நாள் கூடிச்சண்டா அவனுக்கு லாபம், அந்த அண்டை கூடிச்சண்டா எங்களுக்கு லாபம்.
அதுதான் அது அவன் நேற்று 100 தானே போட்டு போடுங்கோண்டால் அதில் வர்ற லாபத்தை அவன் தான் அனுபவிக்கிறான்.
ம்.
விவசாயிக்கு வந்து சரியில்லை.
இப்போ நீங்கள் உங்களது பொறுத்த மட்டும் விவசாயி இந்த லாபத்தை பெறுறாரா இல்லாட்டி இடையில நிற்கிற தரகர்கள் இந்த லாபத்தை பெறணுமா?
அது வந்து ஒரு மார்க்கெட்டாக இருக்கக்குள்ள விவசாயிக்கு வந்து சேரும்.
ம்.
சில நேரம் மார்க்கெட்டு குறைஞ்சால் அதை அவங்க எடுத்து வச்சு அவங்கள வேணும். இப்போ திருநெல்வேலிக்கு எல்லாம் மரக்கறிகள் எடுத்து வச்சு செல்ல சென்னை ஒடியறிக்குது.
இப்போ ம் ம்
முடிக்க போடலன்னா ஒன்று வந்து நிற்பான் இந்த வடியோட மூட்டை மூட்டையாக தூக்கி நிறுத்து போட்டு போட்டால் அப்போ போகிறவனும் அவசரத்தில் கொடுக்குறான், அங்கே நிற்கிறவனும் பார்த்து பாரவன் விடுறான்.
ம் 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 ம்
சந்தை கிடந்தால் கரைச்சல் போகட்டுமென்ட்டு. நேற்று முந்தின நாள் பார்த்தேன், திருநெல்வேலி ஆள் தான் ஒரு வடை ஃபுல்லாக கறிவாழைக்காய், தக்காளி பழ பொட்டி, பைத்தங்காய், கத்தரிக்காய், மற்றது புடலங்காய், பாவக்காய் ஒன்று தான் அந்த உச்சக்கட்டத்தில் எனக்கு பாவக்காய் எடுக்கலாமல் கிடக்கு.
ம் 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 எல்லாம் வேண்டி ஸ்டோக் அடிச்சு கொண்டு போகிறேன். நேற்று ம்.
பாவம்.
நேற்று இதுதானே ஆடி அமாவாசை தானே. அப்போ அந்த பாவைக்காய் அந்த இதுகளெல்லாம் விலக்கி எக்கச்சக்கம் போயிருக்குன்னு தானே. அப்போ
ம். முந்தி ஒரு 1000 ரூபா கொண்டு போனால் புதிய சாமான் பண்ணி கொண்டு வீட்டை வரலாம்.
வரலாம்
இன்றைக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு கைக்கு பிடிக்கிற சாமான் தான் பண்ணி கொண்டு வரலாம்.
வரலாம். ஒரு ஷாப்பிங் பேக்கில் முதல் உர பேக்கில் வேண்டிய கூடிய சாமான் இப்போ ஷாப்பிங் பேக்கில் தாராங்க.
இண்டு ஓ ம் ம் ஆ அப்படி அதுகளெல்லாம் எல்லாம் கால வேற்றுமை தான்.
ம் ம்
ஏன்னா நெரிசல், சனங்களும் நெரிசல் கூட இப்போ இல்லை, கொஞ்சம் குறைவு.
ம் ம்
சனங்களும் நெரிசல் கூட தான்.
இப்படி என்ன சாப்பிட்டீங்க?
பிள்ளைனா புட்டும் குடிச்சு புட்டும் சாப்பிட்டு தண்ணியும் குடிச்சிட்டு வந்தேன்.
ம். இனி மத்தியானம்
அதை அமைஞ்சிருப்பினும் போய் பார்த்து.
சாப்பிட வேண்டியா? ஒரு வேலை செய்தால் தான் ஒரு நித்திரை ஒன்று வேறு என்ன.
ஓ ஓ
உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே வந்து யார் 100 வயசு மட்டும் இருந்த?
இங்கே அது பழைய நாள் ஆக்கள் செல்லம்மான்னு சொல்லி அந்த கோயிலுக்கு அங்கால இருந்த மனுஷி இருந்தது.
ம் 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 இருந்தவ.
அந்த மனுஷினுடைய நடையில் அப்போ பெரிய தீவில் கடன் தானே, கடகத்தில் சுண்ணாத்துக்கு இங்கே இருந்து புல்லு பிடிச்சி நடந்து போய் வெத்தில பரம் கட்டி சுண்ணா
ம் ம் இது இங்கேருந்து கோப்பாயிலேருந்து சுண்ணா மட்டும் நடந்து போய்
இந்த தோட்ட வழிகளுக்கெல்லாம் போகிறது.
செய்ய
போய் வேண்டி கொண்டு வந்து வீடு வீடாக விற்று கொண்டு வர்றது கீரை பொடி இதுகள் அந்த நாளே.
அப்படி இருந்தவ தான் 100 வயசு மட்டும் இருந்திருக்கிறா.
ஓ கிளவி வரைக்குள்ள. ஆனால் சில சில இடங்கள்ல வந்தால் இறங்கி தண்ணி வேண்டி குடிச்சு கிடிச்சு ரெண்டு வந்து
ம். ஆனால் அந்த ஐயா சொன்னவர் தானே எனக்கு அந்த ஞாபகம் வருது. முதலெல்லாம் இப்படி அந்த வீடு வீடாக மாம்பழம் கொண்டு போயினோம், மற்ற கடகத்துக்குள்ள வெத்தில பாக்கு மற்ற மீன்கள் எல்லாம் கொண்டு போய் விற்பினோம்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ அப்படி இப்போ இல்லை.
இப்போ அப்படி ஒன்றுமே இல்லை. ம் ம்
முந்தி பைத்தங்க ஆஞ்சோன்னு நின்றால் அங்காளி தோட்டம் அக்காவுக்கு கொடுத்துட்டாரு.
ம் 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 ஓ
இந்த அடைப்பா கிடக்கு அது கொடுத்தாச்சு. அதுக்குள்ளே ஆஞ்சோன்னா நானும் அப்புவும் அம்மாவும் ஆயிரது சிவகாமன் சொல்லி ஒரு மனைவி, சிதம்பரம் ஒரு மனுஷி பேருங்கள் பிடிக்க உள்ளன. ஆஞ்சி கொடுத்தால் அது தலைஞ்சு மேலான்னு கடத்துக்கு வச்சு கொண்டு போக போக விற்று கொண்டு போங்க. இந்த அடுத்த நாளைக்கு வரைக்கும் காது கொண்டு தரும்.
அப்படி செய்தாலும் அவைகளுக்கு இதாக உங்களுக்கும் சந்தோஷமும் அவைகளுக்கும் சந்தோஷம்.
ம் அதில்
இப்போ சந்தைகளை கொண்டே கொடுத்தா அது வேனில் ஏற்றி அது அனுப்பிக்க அது.
ம் ம் அது இது இனி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
ம் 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 சன்னதி முடிஞ்சால் நல்லூர் தொடங்கிட்டு போகிறேன் என்ன.
ஏனென்றால் சன்னதி முடியும் மட்டும் நடக்கும். இப்போ வார வெள்ளிக்கிழமை நல்லூர் அதுக்கு துக்கியம்மன் கோயில் வந்து இடையில இந்த முறையெல்லாம் சிக்கடி முக்கா வந்துட்டு.
ம். அப்போ இந்த முறை வடிவா மச்சம் சாப்பிட்றாக்களுக்கு லாபம், மச்சம் விலை குறைஞ்சிடும். ஏன்னா நேற்று நான் போனேன், நேற்று வந்து 2000 வித்த இறால் 1000 ரூபாய்.
எங்கே எங்கே?
நேற்று அங்கே இதுக்கு பாசவூரில் 2000 வித்த இறால் 1000 ரூபாய்.
ஆ ஆ ஆ
மரக்கறி எவ்வளோ கூடி இருக்கும்?
இந்தியாவில் இருந்தால் விவசாய இதில் இருந்து வருது.
ம்.
அவங்க சில நேரம் கண்ட கொட்டை எல்லாத்தையும் போட்டு அடித்து விட்டுறாங்க.
ஆ
பார்த்து கேட்டு 4-5 தண்ணி இறைச்சது பிறகு ஆச்சல் ஆஞ்ச பிறகு குருத்துப்பான் குருத்தும் சடை நோய்.
ம். ஆ கொடுத்து வாடுது. ரைட் ரைட். இப்போ என்ன சொல்லுங்க, அவங்க வந்து இந்த ஹைப்ரிட் அந்த மருந்தெல்லாம் கொடுக்குற மாதிரி தான் அதுக்கு பழகி இருப்பாங்க. என்னென்ன மருந்து இருக்கோ அதெல்லாம் கொடுத்தா தான் அது இதாக வரும். இப்போ விதைகள் மாற்றி அந்த ஒரு இது செய்தா அப்புறம் ஹைப்ரிட்ன்றது வந்து ஒரு குறுகிய காலத்தில் விளைச்சல் தரக்கூடிய மாதிரி இருந்தாலும் அதுக்கு வந்து அதுக்கேற்ற பசலைகள் அதுக்கேற்ற மருந்துகள் கொடுத்தா தான் அதுகள் வேலை செய்யும்.
ம் ம் முதல் ஆனால் சுண்ண நம்மவாடிகள் முதல் முதல் வந்த பொழுது வேண்டி நட்டது.
ம்.
இன்றைக்கு ஆஞ்ச அடுத்த நாளைக்கு 1000 இல்லை, அடுத்த நாளைக்கு ஆஞ்சி போட்டு திரும்பி பார்த்தா பின்னேரம் வந்து பார்த்தால் அதே மாதிரி காய்ச்சி பலூன் மாதிரி.
சரி. இப்போ ஐயா சொன்னதுக்கு எனக்கு தெரிஞ்ச இது என்னென்னா வந்து அந்த காலத்தில் ஆரம்ப கட்டத்தில் மண்கள் எதுவுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்காது.
ஓ ஓ ம்
அப்போ மண் நல்ல மண்ணாக இருந்திருக்கும். இப்போ திருப்ப அந்த ரசாயனங்கள் பாவிக்க பாவிக்க அந்த மண்ணும் வந்து அந்த ரசாயனத்துக்கு பழக்கப்பட்டு கொண்டு போய் காரணத்தினால இப்போ சோறு இருக்கு.
ஆ ஆ ஆ ம்
ரசாயனம் கொடுத்தா தான் நான் தருவேன் விளைச்சல் என்ன மாதிரி இருக்கு என்ன. இல்லாட்டி அங்கால இப்போ அந்த ரசாயனம் பாவிக்காத காட்டு பகுதியில் போய் வெட்டி ஒருக்கா போட்டு பார்த்தா பழைய மாதிரி விளைச்சல் ஒன்று வரும்.
ம்
என்ன இன்றைக்கு அறுவடை செய்தபடியாக வந்து மரத்தில் பைத்தங்காய் இல்லை.
நான்
இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஐயாண்ட தோட்டத்தில் முளைச்ச பைத்தங்காய் தான். இது பச்சையாக சாப்பிடலாமா ஐயா?
பச்சை சப்பரம். ஆனால் அந்த சின்ன மெல்லிய பிஞ்சு காயாக இருக்கும். பிஞ்சு காய் பிஞ்சு.
ம். சின்ன நுடைக்கிறேன்னு என்ன
ம் ம்
ஐயா அந்த விளைச்சல் இருக்கா சாப்பிடுவாங்க.
சாறுவேர் பேர் என்ன?
நல்ல சார்.
ஓ சாறுவேர். ஆ
சரி, ஐயாவுக்கு வந்து காதல் திருமணமா?
இல்லை இல்லை பேசி தானே.
பேசி தான் செய்தது.
ஓ அது எனக்கு வந்து 32 வயசு.
எத்தனை வயசுல கல்யாணம் கட்டுறீங்க? ரகசியமாக சொல்லுங்க. எனக்கு ஒன்று சும்மா சொல்றீங்க நீங்கள்.
அக்கா இருந்தது.
நல்லா விடுறீங்க. அந்த காலத்தில் 15 16 வயசுல நான் கல்யாணம் செய்கிறேன்னு சொன்னீங்க. நீங்கள் எங்கடவே?
நான் அப்போ கார் எடுத்து வச்சிருந்தேன். நான் இருவாலை சந்தியில் ஆயிரம் ஓடுறது.
ஆ ம் ம்
32 வயதில் நான் திறந்தேன்.
சரியா
ஓ அது மட்டும் தோட்டம் இதுக்கு நானுமா போவேன்னே.
உழைச்சிருக்கிறீங்க.
பீலிப்பட்ட இறப்பு தான் செய்தேன்.
ஆ பீலி பெற்ற ஆ சரி, நன்றி ஐயா, இவ்வளோ நேரம் எங்களுக்கு தந்ததுக்கு.
பீலிப்பட்ட துலா இறப்பு. ஆ ஆ ஆ
ஐயா சொன்ன மாதிரி வானத்தை பார்த்து மழை வர போன்றுட்டார், இருட்டி கொண்டு வருது. அதுக்கிடையில் நாங்களும் இந்த இடத்த விட்டு போகிறோம். ஐயாவை இன்னொரு நாள் வந்து சந்திப்போம். என்ன எல்லாரும் பாய் சொல்லிவிடுங்க.
ஓ ஓ பாய் பாய் பாய்.
பாய் பாய், சந்திப்போம் இன்னொரு வீடியோவில்.
ஆ ஆ
வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு ஹாய் சொல்லிவிடுங்க உங்களோட பிள்ளைகளுக்கு.
ம் ஓ அவ இப்போ எழும்பி இருக்கணுமோ என்ன தெரியும்.
இல்லை இல்லை, இது இப்போ போட மாட்டோம், இன்னொரு நாள்.
பாய். ஆ ஆ ஆ பாய் பாய்.
பிள்ளைகள் சுகமாக இருக்கணும்னு கேளுங்க.
ஓ ஓ
பிள்ளைகள் வேற பிள்ளைகள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறவங்க.
ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ
சரி, சந்திப்போம் என்னய்யா, பாய், நன்றி. உண்மையிலேயே இந்த 87 வயதிலேயும் சொந்த காலில் நிற்கணுமென்று விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். பாராட்டப்பட வேண்டியது. இப்போத்தைய இளைஞர்கள் எல்லாருமே எங்களுக்கு கூட இது பெரிய ஒரு உதாரணமாக இருக்கும். என்ன சந்தோஷம் ஐயா, சந்திப்போம் என்ன.
ம் ஓ ஓ ஓ வாங்க வாங்க.
சரி.